கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சில நேரங்களில் சில மனிதர்கள். மனிதர்கள் வித்தியாசமானவர்கள். அவர்களை கையாளுவது மிக கடினமான ஒன்று. ஆகவே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களிலே தேவைப்படும் பொழுது பழகுவதும், தேவை முடிந்தவுடன் நம்மை எடுத்து எறிவதுமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கும் வரை நம்முடைய வாழ்வு ஒரு சந்தோஷமான வாழ்வாக இருக்காது என்பதே உண்மை. சில நபர்கள் வேப்ப மரத்தின் வேரிலே தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதனுடைய கசப்பு மாறாதது போல அவர்களும் மாறாத தன்மை உள்ளவர்களாகவே இருப்பார்கள். எனவே இந்த மனிதர்கள் சில சமயங்களில் அவர்கள் கொண்டு வரும் சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நம்முடைய மன நோய் என்பது மனதால் வருவதல்ல, சில மனிதர்களால் வருவதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் நமக்கு சில நோய்களை உண்டாக்குகிறார்கள். நாம் அதை பொருள்படுத்தாமல் இருப்பதே அவசியமாக இருக்கிறது. நிறைய நபர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பொருட்களை பயன்படுத்தி தூக்கி யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி மனிதர்களையும் அப்படி பயன்படுத்தி விடுகிறார்கள். அதுதான் தவறாக இருக்குது. எனவே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. நம்முடைய பார்வை நல்லா இருக்கணும், அப்போ இந்த உலகம் நமக்கு நல்லா தெரியும். நம்முடைய வார்த்தையும் நல்லா இருக்கணும், அப்போ இந்த உலகம் நல்லாவே நமக்கு அழகாகவே தெரியும். அதனால் நம்ம பேச்சு பார்வை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும் அமையும். நம்முடைய துன்பத்தை கண்டு ஒருத்தர் மகிழ்கிறாருன்னா, அல்லது நம்ம தான் பிறருடைய துன்பத்தை கண்டு மகிழ்கிறோன்னா, அது உண்மையிலேயே பாவம்ங்கிறத உணரணும். பிறருடைய இன்பத்தை கண்டு மகிழ்வது தான் புண்ணியங்கிறத உணரணும். அதனால் ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளே நான் வச்சுருக்கேன், அதுதான் என்னோடய பலம்னு நம்ம நினைக்கவே கூடாது. நிச்சயமாக அது பலம் இல்லை. நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது தான் பலம். என்ன சொன்னால், கடிகாரத்தில் மணியை பார்க்குறோம், மணி தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே இருக்குது என்னென்ன நேரங்கள் அப்படிங்கிறது. அது நல்ல நேரமாக கெட்ட நேரமாங்கிறது யார் செய்கிறதுன்னா மனிதர்கள் தான் செய்கிறாங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு நல்ல நேரமும் கெட்ட நேரமும் அமைகிறது. அதனால் நம்ம அதைய புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நல்லவராக நடிக்கணும் அப்படின்னு நினச்சா அது முடியாத காரியம். ஒரு சில நாட்கள் தான் அது முடியும். தொடர்ந்து நல்லவர்களாக நடிக்க முடியாது. ஒருவேளை நம்ம அப்படி நடிக்காத நபர்களாக இருந்தால் நம்ம நிச்சயமாகவே நல்லா வாழ நம்மால் முடியும். அது நிச்சயம் நீங்கள் தான் அப்படிங்கிறத உணரணும். நீங்கள் நல்லா வாழ்வீங்கங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மேலும் ஒரு குறிப்பை நம்ம பார்க்கணுன்னா என்னென்னா, இன்றைக்கி நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு இழக்கும்போது மட்டும்தான் கடவுளை போய் அணுகிறாங்க. அது தவறானது. நல்லா இருக்கும்போதும் சரி, சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, செல்வ செழிப்பாக இருக்கும்போதும் சரி, கடவுளை நம்ம அணுகி இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை ரொம்ப தோய்ந்து கிடக்கிறோமே பொருளாதாரத்தில், மற்ற பிரச்சனைகளில் அப்படின்னா நிச்சயமாக அதை பற்றி வருந்தாதீங்க. கடவுள் நினச்சா போதும், ஒரு வினாடி போதும் உங்களை தலைகீழ மாற்றிடுவார். நம்ம அழுதுகிட்டே இருந்தாலும் ஆண்டவனை தொழுதுகிட்டே இருக்கணும். நிச்சயமாக ஒரு நாள் அதற்கு விடையை அவர் செய்வார். ஒரு நல்ல ரெமெடி அவர்கிட்ட இருந்து கிடைக்குங்கிறத நம்ம நம்பிக்கையோடு நம்பலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நேர்மையாக வாழ்ந்தால் போதுங்க, கடவுள் நம்மளை தேடி வருவார். நம்ம போய் கடவுளை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நேர்மையாக எல்லா காரியத்திலையும் நேர்மையாக இருங்க, அது போதுமானது. சில மனிதர்கள் தவிக்கும்போது நம்ம ஆறுதல் தான் சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலேயே இறைவனால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். இன்றைக்கி கொரோனாவை எடுத்துக்கோங்க, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் நினச்சா மட்டும்தான் அதுக்கு ஒரு நல்ல மருந்தை மனிதர்கள் கண்டுபிடிப்பதற்கு அவர் ஆசீர்வதிப்பார். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் கைவிடக்கூடாது. அதுக்கான பதில் கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையை நம்ம மனசில் வச்சுக்கணும். மனிதர்கள் நமக்கு ஒரு வேளை பல கதவுகளை மூடினாலும் கூட நிச்சயமாக கடவுள் நமக்குன்னு ஒரு புதிய வாசலை திறந்து வச்சுருப்பார். அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் நம்ம அதை உணர்வோம். அதனால் ஏசாயா 58:8 சொல்கிற மாதிரி நம்முடைய சுக வாழ்வு துளிர்க்கும், கவலைப்படாமல் இருங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.